ஏலத்தில் பழைய காரெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். மாதம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இவங்க வந்து ஏலத்தில் வந்து பழைய கார் எல்லாமே வந்து சேல் பண்ண போகிறாங்க. நீங்கள் நினைக்க கார் நீங்கள் நினைக்கிற ரேட்டில் நீங்கள் வந்து பிட் பண்ணி உங்களால் வந்து வாங்க முடியும். ஸோ கேட்குறக்கே ஆச்சரியமாக இருக்கலாம். Real value cars அப்படின்னு சொல்லி திருப்பூரில் இருக்கக்கூடிய வீரபாண்டி பிரிவு அந்த இடத்துல வந்து இவங்க வந்து அமைஞ்சிருக்காங்க. ஸோ இவங்க தான் இந்த ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சியை வந்து கையில் எடுத்திருக்காங்க. அதாவது இந்த real value cars பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 15 to 16 இயர்ஸாக வந்து இந்த ஃபீல்டில் வந்து அனுபவம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மல்டி பிராண்டட் கார்ஸ் எல்லாமே வந்து அவங்க வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சரி, இந்த ஏலத்தில் யாரெல்லாம் ஏலம் கேட்கலான்னு பார்த்தீங்க அப்படின்னா வாடிக்கையாளர்கள், தரகர்கள், பொதுமக்கள் யாருனாலும் போய் வந்து நீங்கள் வந்து ஏலம் வந்து கேட்கலாம். இந்த ஏலம் நடக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா real value cars Veerapandi Tiruppur இல் இருக்குது. அவங்க அந்த இடத்துல தான் வந்து ஸோ இந்த ஏலம் அப்படிங்கிறது வந்து நடக்க போகுது. ஸோ இதில் சில நிபந்தனைகள் வந்துருக்கு. நிபந்தனைகள் அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். என்னெல்லாம்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெளியூர்லேருந்து வர்றீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக முன்பதிவு வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏலம் கேட்குறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நீங்கள் எந்த வண்டியை ஏலம் கேட்க போகிறீங்களோ அந்த வண்டியை வந்து ஃபுல்லாக தரவாக நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் செக் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து முன்னுரிமை வந்து வழங்குறாங்க. அடுத்து மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா வாகனம் டெலிவரி எடுக்கும்போது உங்களுக்கு ஆர்சி புக்கு, ஜெராக்ஸு, நிறுவனத்தோட பில்லு இது எல்லாமே வந்து டெலிவரி வந்து தந்துடுவாங்க. ஏலம் எடுத்த பிறகு வாகனத்தை டெலிவரி எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு 80% தொகையை நீங்கள் வந்து செலுத்திடணும். மீதமுள்ள ஒரு 20% இருக்குன்னா ஒரு நாள் இல்லைனா ஒரு 2 நாள் அந்த மாதிரி வந்து டைம் ஆகும் ஆர்சி புக் வந்து நீங்கள் வாங்குறதுக்கு. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் அமௌண்ட்டை வந்து பெண்டிங் கூட வந்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நான் வந்து வெளியூர்லேருந்து வர்றேன் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து புக்கை வந்து அவங்க வந்து கொரியர் மூலமாகவே வந்து அனுப்பிச்சி வச்சுருவாங்க. நீங்கள் பேமெண்ட் பண்ணணும், அவங்க வந்து ஆன்லைன் மூலமாக வந்து அனுப்பிச்சி வச்சுருவாங்க. நீங்கள் எந்த கார் வாங்கினாலும் சரி அந்த காருக்கான ஆர்சி புக்குக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பொறுப்பு அப்படிங்கிறது வந்து அந்த நிறுவனமே வந்து பொறுப்பேற்றுக்கிறோம். மாதம் மாதம் ஒரு முறை இதே மாதிரி வந்து ஏலம் வந்து நடக்கும். இப்போ முதல் நாளாக ஏலம் தேதி என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு, அதாவது 14/4/2022 வியாழக்கிழமை மதியம் 12 மணி அளவில் வந்து இந்த ஏலம் அப்படிங்கிறது வந்து நடக்கும். சரி சார், நான் அந்த ஏலத்தில் நான் போய் பங்கு பெறணும் அப்படின்னா நான் டேரெக்டாக போயிடலாமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய காண்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதுக்கு வந்து கால் பண்ணியோ இல்லை அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியோ நீங்கள் டேரெக்டாக ஸோ இந்த மாதிரி நான் வந்து உங்களுடைய ஏலத்தில் பங்கு பெற போகிறேன்னு சொன்னீங்க அப்படின்னா அதுக்குண்டான ப்ரொசீஜர் எல்லாமே சொல்லுவாங்க. ப்ரொசீஜர்லாம் பெரிய விஷயம் இல்லை, நீங்கள் எங்கே வரணும் அப்படிங்கிற டீட்டெயில் சொல்லுவாங்க. ப்ளஸ் இதுக்கு ஒரு புக்கிங், அதாவது சார்ஜஸ் அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஸோ சின்ன ஒரு சர்வீஸ் சார்ஜஸ் அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 500 கட்டுற மாதிரி இருக்கும். ஒரு 500 ரூபா கட்டி நீங்கள் வந்து முன்பதிவு பண்ணணும். ஏன்னா நான் வர்றேன்னு சொல்லணும் இல்லையா? ஸோ நான் வர்றேன் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு எவ்வளோ பேர் வராங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து தெரியாது இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து எல்லாமே அங்கே ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ அதனால் இந்த 500 அப்படிங்கிறது நீங்கள் வந்து பே பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு அங்கே வந்து அலாட் பண்ணிடுறாங்க. ஸோ உங்களுக்குன்னு ஒரு சீட் அலாட் பண்ணிடுறாங்க. நீங்கள் அங்கே போய் வந்து ஏலம் கேட்குறதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் வந்து ஏலம் வந்து அங்கே வந்து கேட்டுக்கலாம். அதே மாதிரி உங்கள் கூட நீங்கள் நபர் எப்போ நான் ஒருத்தருக்குன்னு நான் சொல்லி கேட்டிருக்கேன், எத்தனை நம்பர் கூட்டு போக முடியும் அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் வந்து மெக்கானிக்காக இருக்கட்டும், கூட இன்னும் ஒரு 2 நபராக இருக்கட்டும், நீங்கள் யாருனாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு முறையாக நம்பிக்கையாக இருக்கவங்க, காரை பற்றி தெரிஞ்சவங்க, நீங்கள் யாரை வேணாலும் கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு ப்ரையாரிட்டி இருக்குங்க. நீங்கள் முதல்ல வந்து காரை ஃபுல்லாக தரவாக செக் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் ஏலத்துக்கான தொகையை வந்து நீங்கள் வந்து பிட் பண்ணி உங்களுடைய தொகை நல்ல தொகையாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான கார் வந்து வாங்கலாம். ஸோ இது வந்து டீலர்ஸாக இருந்தாலும் சரி உங்களுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மதியம் லஞ்சு வந்து அங்கேயே வந்து ரியல் வேல்யூ கார்ஸ்லேயே உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த ஏலம் எப்படி நடத்துகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து நேரடியாக நம்மளும் விசிட் பண்ணி ஒரு வீடியோ வந்து மேக் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதையும் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ என்ன மாதிரி வந்து ப்ரொசீஜர் இருக்குது, என்ன மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற எல்லாத்தையும் வந்து ஸோ அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து பதிவு பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் அங்கே டேரெக்டாக வந்து உங்களுக்கு தேவையான காரை நீங்கள் வந்து வாங்கணும் அப்படிங்கிற நினைக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா ஃபோன்பே ஆர் ஜிபே நீங்கள் எதுலனாலும் வந்து மணி போட்டுட்டு ஸோ அவங்களுக்கு சென்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட நேமை வந்து அவங்க வந்து அங்கே அலாட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி திருப்பூர்லேயும் வந்து ஒரு ஏலம் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறத நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நம்ம நிறைய பேருக்கு கொண்டு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு ஸோ இந்த ஏலம் அப்படிங்கிறது வந்து சிறப்பாக வந்து நடக்கும். உங்களுக்கு தேவையான நல்ல கார்கள் நல்ல நல்ல ப்ரைஸ்க்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். ஸோ வேணுங்கிற பட்சத்தில் நீங்களும் வந்து டேரெக்டாக அங்கே விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்களுக்கு உண்டான கார் வந்து கண்டிப்பாக வந்து நிச்சயமாக அங்கேயும் இருக்கும். நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். புது முயற்சியாக ஒரு சூப்பராக அதே மாதிரி மக்களுக்கு பயன்பெறும் வகையில் ஸோ இப்படி ஒன்று வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் எங்களோட வந்து லீவ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வீடியோஸ்க்கு நம்மளோட யூடியூப் சேனல் அண்ட் ஃபேஸ் பக்கத்தை மறக்காமல் வந்து லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அப்டேட்டை சந்திப்போம். நன்றி.